Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்தில் இணையத்தில் நம்முடன் இணைந்திருப்பவர் டெல்லியில் இருந்து திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
அ வணக்கம்.
இப்ப டெல்லி விவசாயிகள் போராட்டம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? விவசாயிகள் விவசாயிகளே இல்ல, போராடுறவங்க விவசாயிகளே இல்லைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நேற்று முன்தினம் ஒரு இளைஞர், ஒரு இளம் விவசாயி வேற இறந்திருக்கிறார். ஆஹ் இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஒண்ணு கிளியரா தெரியுதுங்க. அந்த தலைவர்களே சொல்றாங்க. தன்னை விவசாயி என்று சொல்ற தலைவர்களே சொல்கிறார்கள். எங்கள் நோக்கம் என்னென்றால், இன்று மோடியின் ப கிராஃப் ரொம்ப அதிகமா இருக்குது. அதை குறைக்கணும் தான் நாங்க வந்திருக்கோம். இந்த கிராஃப் எப்படியாவது கீழ கொண்டு போகணும்னு ஆன் ரெக்கார்ட் பைட் குடுத்துட்டார். ஏன்னா போற போக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு தீர்வு காணணும்னு அவங்களுக்கு இருக்கிற மாரி தெரியல. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏன்னா இந்த நேரத்துல இப்ப பாருங்க, தேர்தல் இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல டேட் வந்துரும். டேட் வந்த பிறகு எந்த அரசுமே எதுவுமே பண்ண முடியாது. மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துரும். நீங்க எந்த பாலிசி டிசிஷன் எடுக்க முடியாது. ஆட்சி இப்போ மார்ச் பத்து தேதி வாக்குல வந்துரும் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடியே வந்துரும். அண்ட் தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொம்போதுலேருந்து மே இருபதுக்குள்ள நடக்க இருக்கு. ஒரு ஏழு எட்டு கட்டத்தில் இருக்கும் அது. இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் ஒரே கட்டத்தில் முடிச்சிருவாங்க. இப்போ தேர்தல் இது வந்த பிறகு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருச்சுன்னா எந்த அக்ரிமெண்ட்டும் கவர்மெண்ட் போட முடியாது. ஏன்னா எல்லாமே பாலிசி டிசிஷன். அது தேர்தல் ஆணையமும் அலோவ் பண்ணாது. அதனால இப்போதைக்கு இருக்கிற நேரத்தில் ஒரு நல்ல ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. என்ன பராசக்தி அங்கே பிரச்சனை என்னன்னா, பஞ்சாப்ல அவங்க தொடர்ந்து கோதுமை அரிசி மாற்றி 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 அதே தான் இதை விளைவிக்கிறாங்க. அதில் எம்எஸ்பி இருக்குது. எம்எஸ்பி வருடா வருடம் அதை ஏற்றிட்டே தான் போகிறாங்க, அதை ஒன்றும் குறைக்கிறது இல்லை. ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா, பஞ்சாப்ல தண்ணி பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஏன்னா கோதுமைக்கு அரிசிக்கு அதிக தண்ணி தேவை. பஞ்சாப்ல பாசனம் இரிகேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆனால் வாட்டர் லெவல் கீழே வந்துட்டு இருக்கு. வாட்டர் டேபிள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கீழே வந்துட்டு இருக்கு. அதனால ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு நல்ல ப்ரொபோசல் கொடுத்தாங்க. அஞ்சு இது இருக்கு பாருங்க, அஞ்சு நீங்க இது பண்ற கிராப்ஸுக்கு நாங்க ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம், ஐந்து ஆண்டு காலத்துக்கு எம்எஸ்பி. இது ஒரு புது ரொம்ப இனோவேட்டிவ் அப்ரோச். அதுல என்னன்னா பருப்பு வகைகள், அப்புறம் காட்டன், இதுல அஞ்சு இதுல நம்ம போடுறோம். அதாவது தோரம் பருப்பு, க கடலைப்பருப்பு, இந்த மாதிரி பல பருப்பு வகைகள் ப்ளஸ் இந்த காட்டன், அதாவது இங்கே ரூயி சொல்லுவாங்க. அது வந்து நல்ல ப்ரொபோசல். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, அல்டிமேட்டா பஞ்சாபுக்கு பஞ்சாப்ல இருக்கிற ஒரு அதாவது அக்ரிகல்ச்சருக்கு வேளாண்மையில் இருக்கிற ஒரு கிரைசிஸை முடிக்கணும்னா அதுக்கு பஞ்சாப்ல இருக்கிற விவசாயிகள் அவங்க இதை மாற்றணும், பேட்டர்னை மாற்றணும். இப்போ தமிழ்நாடு போல இதெல்லாம் பாருங்க, மூணு கிராப்பு நாலு கிராப்பு அஞ்சு கிராப்பு போடுறாங்க.
இங்க இருக்கிற ஒரு இது அங்க பஞ்சாப்ல என்னன்னா எம்எஸ்பி அவ்வளவு அதிகமா இருக்கிறதுனால அந்த ஹோல் சிஸ்டம் இருக்கு பாருங்க. ஏன்னா இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை புரிஞ்சுக்காம என்ன தோணும், அதாவது விவசாயிகளை அடிக்கிறாங்க, கண்ணீர் புகை இது பண்றாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த மாதிரி தான் ப்ரொஜெக்ஷன் ஆகுது. பட் உண்மை என்ன பார்த்தீங்கன்னா, இது நல்ல ப்ரொபோசல், ஆனா அதை அங்க எடுக்க தடுக்கிறாங்க. இது பின்னாடி இருப்பது என்ன, இந்த விவசாயிகள், ஏன்னா விவசாயிகளுக்கு எல்லாம் வாங்கி தரேன்னு அஷூரன்ஸ் கொடுத்தது ஆம் ஆத்மி பார்ட்டியோட அவங்க தேர்தல் இது இருந்து பாருங்க அறிக்கை, பஞ்சாப் மாநில தேர்தல் கொடுத்த அறிக்கையில சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க ஒன்றும் பண்றதுக்குள்ள எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் செய்யணும், சென்ட்ரல் கவர்மெண்டால் பேச்சுவார்த்தை. அதனால்தான் பஞ்சாப் முதல்வர் பகவத் மானியை சேர்த்துன்னு இருக்காங்க இந்த பேச்சுவார்த்தைகள்ல. அவங்க என்ன பண்றாங்க, பஞ்சாப் சைட்ல இருந்து இவங்களை இது பண்ணி நீங்க பண்ணுங்க, போராடுங்க போராடுங்க. ஏன்னா இந்த இது அஜிடேஷனை வச்சாதான் அவங்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்கும், அரசியல் லாபம் இருக்கும்னு பண்றாங்க. ஆனா நீங்க அந்த இதுல வந்திருக்கிற போராட்டத்துல வந்திருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் உங்களுக்கு விவசாயி மாதிரி தோணாது. பெரிய பெரிய வண்டியில வந்து இறங்குறாங்க. அந்த இதை போராட்டத்தை தொடர்றதுக்கான நல்ல ட்ரை ஃப்ரூட், ட்ரை ஃப்ரூட்ஸ்னா என்ன, முந்திரி பருப்பு, பாதாமு, திராட்சை பழம், இதெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி எடுக்காது. அப்புறம் இப்போ தில்லியில் இருக்கிற குளிர் இருக்கு பாருங்க, தில்லி பஞ்சாப் குளிர் இருக்கு, இதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் உடம்பு சூடா இருக்கும். எல்லாம் கூப்பிடாய் வருவாங்க. நம்ம விவசாயினா நம்ம தமிழ்நாடு விவசாயி நினைக்கக்கூடாது. இந்த விவசாயிகள்லாம் வேற மாதிரி விவசாயி. இன்னொரு விஷயம் என்னன்னா, பஞ்சாப்ல பாருங்க எம்எஸ்பி அதிகமா இருக்கிறதுனால பீகார்ல கூட அரிசி விளைஞ்சா என்ன பண்றாங்க, அங்கேருந்து வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கி வந்து பஞ்சாப்ல விற்கிறாங்க எஃப்சிஐட்ட, ஃபுட் கார்பரேஷன்ட்ட. ஏன்னா இங்க அதிகமா இருக்கு ரேட்டு. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இவங்களை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, உண்மை எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்க இப்ப பிரச்சனை இல்லைன்னு நம்ம சொன்னா அது தப்பு. பிரச்சனை இருக்குது, ஆனா அதுக்கு தீர்வு இவங்க சொல்ற தீர்வு இருக்கு பாருங்க, எல்லாமே கவர்மெண்ட் வாங்கிக்கணும். எம்எஸ்பிங்கிறது மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அது மேக்சிமம் சப்போர்ட் பிரைஸ் ஆயிடுச்சு. எல்லாமே கவர்மெண்ட் வாங்கிக்கணும், கவர்மெண்ட் வாங்கிக்கணும்னா ஒரு கால்குலேஷன் போட்டு பார்த்தா இன்னி தேதியில பத்து லட்சம் கோடி போயிடும். அதுல இன்னைக்கு பத்து லட்சம் கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல செலவழிக்கிறாங்க. அதுல வேலை வாய்ப்பு வருது, அதுல சிமெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு பூஸ்ட் ஆகுது, ஸ்டீலுக்கு பூஸ்ட் கிடைக்கிறது இண்டஸ்ட்ரிக்கு, அதுல வேலை வாய்ப்பெல்லாம் அதிகம் வந்துட்டு இருக்கு. நீங்க வெறும் இவங்க அது பஞ்சாப்ல இருக்கிறத விலையை உண்டியே வாங்கிட்டு இருந்தாலும் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? இதுல பாத்தீங்கன்னா இதுல ஏதோ ஒரு சரியில்லை இதுல. ஆனா இவங்களுக்கு என்ன தோணுது, இந்த நேரத்துல இது தொடர்ந்து போனா, இன்ஃபேக்ட் அவங்களோட ப்ரப்போஸ் பிளான் என்னன்னா, ஏதாவது ஒரு போலீஸோட மோதல் ஏற்படாதா, மோதல் ஏற்பட்டதுன்னா தடியடி, கண்ணீர் புகை, ஏதாவது போலீஸ் ஃபயரிங். இப்போ ஆல்ரெடி பாருங்க ஒருத்தர் செத்து போயிட்டான்னு சொல்லி அவர் கோடி ரூபாய் கூட ஒரு ரூபா ஒரு கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க இப்போ பகவத் மான் கவர்மெண்ட்.
உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும், ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி ஒரு ஜனவரி இருபத்தாறாம் தேதி இவங்கெல்லாம் ஒரு குரூப்பா வந்து அந்த ரெட் ஃபோர்ட்டை செங்கோட்டையில ஏறி அங்கே கலாட்டா செய்து எல்லாம் பெருசாக பண்ணாங்க. அதை மீண்டும் வந்து இது பண்ண முடியாது. அதை தவிர்த்து இந்த பார்டர் ஏரியா இருக்கு பாருங்க, டெல்லி ஹரியானா பார்டர்லாம், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே போஸ்டர் ஓட்டிட்டாங்க. நீங்க மீண்டும் மீண்டும் இங்கே போராட்டம் செய்யாதீங்க, செஞ்சா எங்க வேலை வாய்ப்பு அதிகமாக இதாயிடுறது, பாதிக்கப்படுறது, எங்க வியாபாரம் பாதிக்கப்படுறது. அதாவது எந்த பார்டர் ஏரியா பாருங்க, காசியாபாத், குடுகாவ், நொய்டா, இதெல்லாம் டெல்லிக்கும் பக்கம். ஏன்னா டெல்லி சுற்றி வர மூணு மாநிலம் இருக்குது. உத்தரப்பிரதேஷ் ஒரு பக்கம், ஹரியானா ஒரு பக்கம், ஹரியானா ரெண்டு சைடில் இருக்கிறது, ஒரு பக்கம் உத்தரப்பிரதேஷ் இருக்குது, இன்னொரு சைடு ஹரியானாலேருந்து கிட்டக்க தாண்டினா ராஜஸ்தானும் வருது. இதில் போக்குவரத்து தடை ஏற்பட்டுச்சு வச்சுங்க, இதில் பெரிய பிஸ்னஸ். ஏன்னா ப பல பேர் வந்து இப்போ எப்படி உங்களுக்கு திருச்சியிலேருந்து சென்னையில் பிஸ்னஸ் பண்ணிட்டு திரும்புகிறாங்களோ, இல்லை மதுரையிலேருந்து சென்னை வந்து பிஸ்னஸ், அந்த மாதிரி பல பேர் இந்த இது இருக்குது பாருங்க, இந்த என்சிஆர் நேஷனல் கேபிட்டல் ரீஜன், பல பேர் வியாபாரம் செய்ய வராங்க. அதாவது எத்தனையோ பிஸ்னஸ் நடக்குது, இதெல்லாம் தடை ஏற்பட்டிருக்கு. ஆனால் ஒன்று கிளியருங்க, ஹரியானா கவர்மெண்ட்டு நிறைய இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்ணுறாங்க. பஞ்சாப்ல இருக்கிற போலீஸ் அதிகாரிகளை இதை தூண்டி விடுறாங்க. ஏன்னா பஞ்சாப்ல இருக்கிற அரசியல் இன்னைக்கு அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு தீர்வு காண்றதுக்கு நல்ல தீர்வு இதுதான், கிராப் டைவர்சிஃபிகேஷன் பண்ணி ஆகணும். நீங்க பண்ணாம அரிசி கோதி, அப்புறம் பாருங்க அரிசி கோதுமையில இன்னொரு விஷயம் பராசக்தி, இன்னைக்கு ரேட்டு இன்னைக்கு பாருங்க, நல்ல கோதுமை இருப்பாருங்க, நல்ல கோதுமையெல்லாம் முன்ன பஞ்சாப்லேருந்து வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு பஞ்சாப்லேருந்து நல்ல கோதுமை வருது இல்லை, நல்ல கோதுமை மத்திய பிரதேசத்துலேருந்து வருது. இப்போ கோதுமை மாவு உங்களுக்கு கிடைக்குது பாருங்க, சென்னையில் கிடைக்கிற நல்ல கோ கோதுமை மாவு நல்ல கம்பெனியோட பார்த்தீங்கன்னா எல்லாம் மத்திய பிரதேசில் விளைந்த கோதுமை, பஞ்சாப் கோதுமை இல்லை. குவாலிட்டி குறைஞ்சிட்டு வருது, எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, யார் வாங்குறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே தான் தன்னை விவசாயின்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க வாங்கி அதில் கமிஷன் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளோ ட்ரேட் ஆகுதோ அதுலேயும் கமிஷன் இருக்குது. மத்திய அரசு எக்கச்சக்கமாக வாங்கிட்டே இருக்காங்க. இதுவரையில் ஏறி போயிருக்கு. ஒரு ஃபிகர் பார்த்தீங்கன்னா போன தடவை ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே வாங்கியிருக்காங்க. வாங்குறது வாங்கிட்டே இருக்காங்க. ஆனால் விவசாயம், அதாவது இந்த சைட்ல என்ன சொல்ற, நேற்று கூட பிரதமர் இதுல சொன்னார், ஒரு மீட்டிங்ல சொன்னார், விவசாயம்ங்கிறது வெறும் நம்ம அரிசி கோதுமை இல்லை, மற்ற விளைச்சல்லாம் பார்க்கணும். அது கூடவே நீங்க டைரி ஃபார்மிங் வைங்க, மீன் அதாவது ஃபிஷரிஸ் பண்ணுங்க, பிசிகல்ச்சர் பண்ணுங்க, ஹார்டிகல்ச்சர் பண்ணுங்க, காய்கறி வகைகள் போடுங்க. அதை தவிர்த்து கோஆபரேட்டிவ்ஸ் மாதிரி பண்ணுங்க. இப்போ பாருங்க, குஜராத்தில் அமுல் நம்ம சொல்றோம், அமுலை பத்தி சர்ச்சைக்கு மீண்டும் மீண்டும் வருது. அமுல்ங்கிறது ஒரு கோஆபரேட்டிவ்ஸ், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செட்டப் பண்ண ப்ரொடியூசர்ஸ் யூனியன். அதாவது புது தீர்வு காணாம இந்த பழைய அரசியலையே அதையே அரைச்சிட்டு இருக்காங்க.
அதனால இது ஒரு டென்ஷன் வருது. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, இதுல மத்திய அரசு ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தணும்னு ஒரு முடிவில் அப்பப்ப அப்பீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இது ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையா வரக்கூடாதுன்னு ரொம்ப தீவிரமா இருக்காங்க.
கண்டிப்பா சார். அப்ப பாத்தீங்கன்னா விவசாயிகள் இப்ப தமிழ்நாட்டு விவசாயினா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சிருப்பாங்க. டெல்லி விவசாயிகள் ஒவ்வொருத்தவங்களும் நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர், அப்ப பண்ணையாளர்கள் மாதிரி தான் இருக்காங்க இல்லையா அவங்க எல்லாமே.
கரெக்ட், அது மாதிரி தான் இருக்காங்க. ஆனா பாருங்க, அவங்கள்ட்ட கா வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொகுசு காரு. நீங்க தமிழ்நாட்டுல விவசாயிகள் மர்சிடிஸ்ல வந்து பார்த்துருக்கீங்களா? அவங்க ஏதோ டெம்போ டிராவலர் வச்சிருப்பாங்க. ரொம்ப இதுவா இருந்ததுன்னா ஒரு இனோவா வச்சிருப்பாங்க. இல்லைன்னா பாருங்க இவ்வளவு வசதி கிடையாது. இங்க என்னன்னா அதுல அதாவது தன்னை விவசாயின்னு சொல்லிக்கிறாங்க, பேனாமி இதெல்லாம் வச்சுட்டு பண்றாங்க, அவங்க வேற பேர்ல நடத்துறாங்க. மொத்தத்துல என்னன்னா கிடைச்சிட்டு கமிஷன் கிடைக்குதுங்க. அப்புறம் இவங்க யார் கம் இதை கமிஷன் அடிக்கிறவங்க பேர் ஆர்த்தியாஸ்ன்னு சொல்லுவாங்க பஞ்சாபி மொழியில. அவங்க யாருன்னா அவனே தான் ஒரு இது மாதிரி மணி லெண்டர்ஸ் வேற அவங்க. இந்த விவசாயிகளுக்கு பைசாவும் தருவாங்க. முதல்ல நீங்க போய் இது வாங்கிக்கோங்க, சீட்ஸ் வாங்கிக்கோங்க, ஃபர்டிலைசர் வாங்கிக்கோங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு ஃபர்டிலைசருக்காக எவ்வளோ கோடி லட்ச கோடி ரூபா மத்திய அரசு செலவழிக்கிறது, அதுவும் இவங்களுக்கு செய்யறாங்கல்ல. அப்புறம் இந்த அரசு பத்தாண்டு காலம் செஞ்சிருக்கிற இது இருக்கு பாருங்க. ஒன்றும் இல்லை, லோ கிரெடிட் பாருங்களேன், ஒன்பது லட்சம் கோடி கிரெடிட் போயிருக்கு ஃபார்மர்ஸ்க்கு. நீங்க ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அப்புறம் எம்எஸ்பி மேட்டர்ல பாருங்க, அவர் எம் எஸ் சுவாமிநாதன் இருந்தார் பாருங்க, டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் தமிழ்நாடு சார்ந்தவர் தான். அவரோட இது என்னன்னா அவருக்கு பாரத் ரத்னா கொடுத்தது. அவர் ஒரு விஞ்ஞானி, வேளாண்மை விஞ்ஞானி. அதுல அவர் என்ன செஞ்சாருன்னா புதுவித விதைகள்லாம் கொண்டு வந்தார். அதுல ப்ரொடக்ஷன் அதிகமாச்சு. இந்தியா எப்போதும் ஒரு ஃபுட் கிரைசிஸ்ல இருக்கும் பொழுது நல்ல விளைவுகள் ஏற்பட்டு நம்ம சி எஸ் சுப்பிரமணியம், நம்ம சி சுப்பிரமணியம் அப்போ வேளாண்மை மந்திரியா இருந்தார் டெல்லியில. அப்பதான் இந்த கிரீன் ரெவல்யூஷன் வந்தது. ஏன்னா இந்த பற்றாக்குறை தீக்கிறதுக்காக எப்போதும் ஷார்டேஜ், கோதுமை வெளிநாட்டிலேருந்து வருங்க, கப்பல்ல எப்ப வந்து துறைமுகம் வந்து சேருன்னு காத்துட்டு இருப்பாங்க சென்னையிலையும் மும்பையிலையும் கல்கத்தாவிலையும். அந்த காலங்களும் இருந்தது. அதாவது நம்ம சொல்வது ஃபிஃப்டிஸ் அண்ட் சிக்ஸ்டீஸ் அதெல்லாம் மாறி இருந்தா பண்ணாங்க. ஆனா at the same time doctor Swaminathan வந்து ஒரு எக்கானமிஸ்ட் இல்லை, அவர் அக்ரி எக்கானமிஸ்ட் இல்லை. அவர் என்ன சொன்னாரு, விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, என்ன காஸ்ட் போட்டாலும் அதுக்கு மேல ஒரு ஐம்பது பர்சன்ட் நீங்க ப்ராஃபிட் காஸ்ட் போடுங்கன்ட்டார். ஆனா போட்டா கூட அவர் ஏன் ஐம்பது பர்சன்ட் போட்டார், ஏன் அறுபது பர்சன்ட் போடல, நாற்பது பர்சன்ட் போட்டார், அவர் கேள்வி கேட்கப்பட்டது. அப்ப அவர் சொன்னாரு, இல்ல நான் நினைக்கிறேன் அவங்கள ஐம்பது பர்சன்ட் கொடுத்தா சரியா இருக்கும், ஒரு சயின்டிபிக்கா கால்குலேட் ஆன. அதனால அவர் ஒரு கமிட்டியில இருந்தார் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து. அந்த கமிட்டி பேர ரிப்போர்ட் கொடுத்தாரு. அப்ப ரிப்போர்ட் யார்கிட்ட கொடுத்தாரு? மன்மோகன் சிங் பிரதமரா இருந்தார். காங்கிரஸ் பிரதமர் மன்மோகன் சிங், யூபிஏ, இதுல டிஎம்கே ஒரு பார்ட்னர், அவங்களும் அந்த அமைச்சரவை அமைச்சரவையில் இருந்தாங்க.
அந்த அவரை மன்மோகன் சிங் அதை பார்த்துட்டு என்ன சொன்னாரு? அவரு பஞ்சாபை சார்ந்தவர் தான். அவர் சொன்னாரு, இது பிராக்டிக்கல் கிடையாது. இந்த ரேட்டை நம்ம போட்டோம்னா கவர்மெண்ட் திவால் ஆயிடும். போக போக விவசாயிகளுக்கு ஒரு கிரைசிஸ் வரும். ஏன்னா மார்க்கெட்டை நம்ம மேனிப்புலேட் பண்றோம். இப்ப பாருங்க, நான் மார்க்கெட்டுக்கு எதுல டிமாண்ட் இருக்கோ அதுக்கு தான் இதாகுங்க. இப்ப பாருங்க, சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த சுகர் கேன், சுகர் கேனை வச்சு ரொம்ப நாளா பிரச்சனையா இருந்தது. என்ன பிரச்சனை? அவங்கள சுகர் வந்து இந்த யார் மில் ஆப்ரேட் பண்றாங்களோ அவங்க அதை இந்த விவசாயிகளுக்கு பைசா கொடுக்கறது இல்லை. கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, அந்த விவசாயிகளுக்கு உங்களுக்கு நீங்க உங்கள்கிட்ட சுகர் என்ன வாங்குறாங்களோ எஃப்சிஐ, மற்றபடி யார் வாங்கினாலும் அந்த பைசா உங்களுக்கு சேர்ற பைசா நேரா விவசாயிகளுக்கு போயிடும். அதுல தான் உத்தரப்பிரதேஷ்ல ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது, அது தீர்ந்தது. கூடவே இப்ப எத்தனால் செய்யலான்னு வந்திருக்கு பாருங்க. அதாவது ஒரு கார்ல அது பெட்ரோலுக்கு பதிலாக எத்தனால் போட்டு ஓட்டி பார்க்கலான்னு ஒரு இது ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த விவசாயிகளுக்கு, சுகர் கேன் பண்ற விவசாயிகளுக்கு, அவங்களுக்கு ஒரு புது கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு தனி ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அதாவது வேளாண்மை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பழைய சுச்சுவேஷன்லேயே பார்க்கக்கூடாது, புது சொல்யூஷனை பார்க்கணும். அதனால தான் மன்மோகன் சிங் என்ன சொன்னாரு, இந்த சுவாமிநாதன் கமிட்டி ரிப்போர்ட்டை அப்படியே நம்ம சொல்ல முடியாது. பார்லிமெண்ட்லயும் ரெண்டாயிரத்தி பத்துல பதில் கொடுத்துருக்கு. கே வி தாமஸ் அப்ப நம்ம உணவு மந்திரியா இருந்தார், அவரே பதில் சொல்லியிருக்காரு. ஆனா இதுல இப்போ இப்ப என்ன பாத்தீங்கன்னா, நீங்க முதல்ல நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தேர்தல் வருது, பிரதமர் மோடிக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்கி பார்ப்போம், அவர் என்னதான் செய்யறார் பார்ப்போம். ஒரு கெட்ட பேர் வந்துச்சுன்னா அவருக்கு விழுந்துருவாரு, BJP க்கு ஒரு இது ஏற்படும். இதுதாங்க உள் நோக்கம். அது ரொம்ப கிளியரா இருக்கு.
பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம், thank you.